மேல அரசரடி பஞ்சாயத்தில் பஞ்சாயத்து தலைவருக்கு எதிராக அங்குள்ள ஊராட்சி ஒன்றிய கிளர்க்கு திரு சண்முகராஜ் அவர்களும் ஓட்டப்பிடாரத்தினுடைய ஒன்றிய உதவி பொறியாளர் இன்ஜினியர் அவர்களும் கடந்த இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டிலிருந்து இன்று வரை நாலாண்டு காலமாக அந்த பஞ்சாயத்தில் எந்த விதமான பணியும் நடத்துவதற்கு அவர்கள் அனுமதி வழங்காமல், எஸ்டிமேட் தயாரிக்காமல், எஸ்டிமேட் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் அனுமதி பெற்றதற்கு இடத்தை வேலை செய்வதற்கு அளவீடு செய்து கொடுக்காமல், எந்த ஒரு பணியுமே அங்கு நடத்த விடாமல் யூனியனுடைய இன்ஜினியர் அவர்கள் ஓட்டப்பிடாரம் அவர்கள் அந்த பஞ்சாயத்துக்கு எதிராக செயல்படுகிறார்கள். கடந்த நாலு ஆண்டுகளாக அந்த பஞ்சாயத்தில் எந்த ஒரு பணியும் நடைபெறவில்லை. எனவே மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து ஓட்டப்பிடார யூனியத்தினுடைய இன்ஜினியர் அவர்களை சஸ்பெண்ட் செய்து அவர்களுக்கு உதவியாக இருக்கும் முன்னாள் பஞ்சாயத்து கிளர்க் அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க தமிழ்நாடு மக்கள் நல இயக்கம் சார்பாக வேண்டுகிறோம்.